அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது மிதுன ராசியிலிருந்து கடக ராசியில சஞ்சரிக்கிறார். எப்பன்னா ஆகஸ்ட் மாசம் ஒன்பதாம் தேதி இரவு நேரத்துல கரெக்டா ஒண்ணு பத்து மணியை போல. சோ இந்த பெயர்ச்சியானது உலக ரீதியா எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுதுன்னா தகவல் தொடர்புகள் மூலியமான நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதாவது பொருளாதார ரீதியா தகவல் தொடர்பு ரீதியாகவும், அதே மாதிரி போக்குவரத்து ரீதியாகவும், அதே மாதிரி ஐடி செக்டார் மூலியமாகவும் த தொழில்துறை அதிகமாக இந்த நேரத்துல வரும். அதாவது போக்குவரத்து துறையில, அதாவது அரசாங்கமே இந்த நேரத்துல மத்திய அரசாங்கம் போக்குவரத்து துறை சார்ந்த அமைப்பாலேயோ இல்ல தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ இல்லாட்டி ஐடி செக்டர் மூலியமாக நிறைய தொழில் தொடர்பு துறைகளை மக்களுக்கு அறிமுகப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு பிளஸ் பாயிண்ட் இந்த நேரத்துல இருக்கு. இது மட்டும் தானான்னு கேட்டோம்னா அதே மாதிரி இந்த நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நல்ல மாற்றங்கள், அரசாங்கமே ஏதாவது நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மாதிரி நகையோட இது ஏற்றமா இருக்கு, தங்கம் இந்த மாதிரி விஷயங்கள்ல வெள்ளி இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்றமா இருக்குங்கிறதுக்காக அரசாங்கமே ஏதாவது ஒரு முடிவு எடுத்து ஏதாவது ஒரு ஸ்கீம் மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. இது இல்லாம சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்தோம்னா போக்குவரத்து ரீதியா ஒரு பாதிப்பை சந்திக்கும். அதாவது ஏதாவது ஏமாற்றம் சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ இல்ல ஒரு ஆக்சிடென்ட் யாருமே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இந்த நேரத்துல மக்கள் போக்கு பஸ்ல போறது வர்றது கொஞ்சம் கவனமா போயிட்டு வருது. அதாவது போக்குவரத்து சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி டிராபிக் போலீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். அதாவது போக்குவரத்துனாவே டிராபிக் போலீஸும் வந்துடுறாங்க. ஸோ டிராபிக் போலீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சரிங்களா? இது இல்லாம சனி செவ்வாய் பார்வை இருக்கிறது வந்து சிறிது மனஸ்தாபங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி குருவானவர் அஹ் சுக்கிரனுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாலேயோ இல்ல தற்பெருமை சம்பந்தப்பட்ட விஷயங்களாலோ நிறைய வாக்குவாதங்களும் சண்டைகளும் இந்த நேரத்துல வரும். அதாவது அதுக்கு சாதகமா போயிருச்சு தீர்ப்பு அவங்களுக்கு சாதகம், அதாவது ஆஹ் குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கௌரவம் தற்பெருமை பேசுற விஷயத்துக்கே சாதகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியே பிரச்சனைகள் கிளம்பும். சோ அந்த மாதிரி ஏன்னா சனி செவ்வாய் பார்வையும் இந்த குரு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல, அதாவது சுக்கிரன் இருக்கிற ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனியும் எட்டாம் ஒன்பதாம் இடத்துல சனியும் சாரி சாரி சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல குருவும் மூணாம் இடத்துல செவ்வாயும் ஒன்பதாம் இடத்துல சனியும் இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் அதாவது நெகட்டிவா கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நெகட்டிவா போற மாதிரி உள்ள ஐ மீன் பாசிட்டிவா போற மாதிரி உள்ள விஷயங்கள் இந்த நேரத்துல நடக்கிறதுனால சிறிது சிறிது பாதிப்புகள் வரும். ஸோ யாருமே ரொம்ப அதிகமா பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கிட்டாவே நல்லது. அதே மாதிரி தகவல் தொடர்பு இந்த நேரத்துல அதிகமா இருக்கும். அப்படி மாதிரி விஷயங்கள்லையும் ரொம்ப எக்ஸஸா செலவு பண்ற மாதிரி வர்த்தக ரீதியாவுமே நிறைய புதுசு புதுசா லான்ச் ஆகி கொண்டு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது உலக ரீதியா. இப்ப பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான அமைப்புகளை இது கொடுக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். மிதுன ராசி என்பர்களே, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பது உங்களுக்கு அற்புதமான யோக பலன்களை கொடுக்கும். குறிப்பா குடும்பத்துல குடும்பத்துல அவ்வளோ சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி தன வரவு தனவரவு வர்றதும் ஏதாவது ஒரு முடக்கத்தை ஏற்படுத்துற மாதிரியே நீங்க செயல்படுத்திக்கிட்டு வருவீங்க. முடக்கத்தை எப்படி ஏற்படுத்துவீங்க? சிம்பிளா சொல்லணும்னா நம்ம நகை இன்வெஸ்ட் பண்றது, கோல்டு, என்னன்னு சொல்ல போனா பழைய அடகுல வச்சிருப்பீங்களா நகை, அந்த நகையை நீங்க திருப்புவீங்க. அடகுக்கு வைத்த நகையை திருப்பி விடுவீர்கள் அப்படிங்கிறத இந்த நேரத்துல சொல்லலாம். காரணம் என்னன்னா சுக்கிரன் எட்டாம் இடத்தை பாக்குது. சோ ஒண்ணு நகையை அடகு வச்சு பணம் வாங்குவீங்க, இல்ல நகையை திருப்புவீங்க அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். சுக்கிரன் வந்து அந்த அளவுக்கு பாசிட்டிவான வைப்ரேஷன்ல இருக்கிறனால. ஏன் இந்த அடகு அடகு வைக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும்? யாருக்கெல்லாம் ஏற்படும்? ஜனன காலத்துல சுக்கிரன் நீச்சமானவர்களுக்கு இந்த அடகு வைக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். ஜனன காலத்துல சுக்கிரன் நல்லா இருக்கும் பட்சத்தில் அடகு வச்ச நகையை திருப்பி வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு தன்மை நிகழும். சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் வந்து ஒரு சிலருக்கு மட்டும் பெண்களால் வீண் விரோதங்களையும் வழக்குகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது கன்னி பெண்களாலோ இல்ல உடன் பிறந்த சகோதரிகளாலோ ஏதோ ஒரு ரூபத்துல பெண்களால் எதிர்பாலினத்தினால், குறிப்பா எதிர்பாலினத்தினால் ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்கள், பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்கள், இவங்களால வழக்கு சம்பந்தப்பட்ட இது அமைப்புகளை ஏற்படுத்தி தர மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? அதே மாதிரி ஏசி மெக்கானிக்கா இருக்கிறவங்க, ஏசி ரிலேட்டடா ஒர்க் பண்றவங்க, அப்ராட்ல ஐடி ரிலேட்டடா ஒர்க் பண்றவங்க இந்த நேரத்துல வெளிநாடு போகலாம், நல்ல முறையிலே போயிட்டு வரலாம், எந்த பாதிப்பும் இருக்காது. காரணம் என்ன, சுக்கிரன் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால நம்ம வந்து ஃப்ரீயா போயிட்டு வர மாதிரி, அதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுத்தலாம். அதே மாதிரி தந்தைக்கு இந்த நேரத்துல புகழும் கௌரவமும் உங்களால் ஏற்படுத்தும். உங்களாலோ இல்ல உங்களோட குடும்பத்தாலோ தந்தைக்கு உங்க நேரத்துல குடும்ப கௌரவத்தை உயர்த்தி வைக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் கிடைக்கும். எந்த பா அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் தந்தை நல்லா இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் இருக்கும். சரிங்களா? தாயாருடைய உடல்நிலை சிறிது பாதிக்கிறதுக்கு தகுந்தாப்புல இருக்கும். குறிப்பா கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சுகர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் அதிகமா டேப்லெட் போடுறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம் என்னன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு பாதிப்பா இருக்கு, ராகு ஆறாம் இடத்துல இருக்கு. ஸோ கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டுல உங்களுக்கு பாதிப்பு வருங்கிறது இயல்பு. ஸோ அதை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? மற்றபடி உங்க தாயாரோட உடல்நிலைக்கு மட்டும்தான் பாதிப்பு இருக்கு, உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. உங்களுக்கு ராசியிலே குரு பகவான் இருப்பது தொழிலை மேம்படுத்தும், நல்ல அற்புதமா தொழிலை வளர்ச்சிக்குரிய பாதையில கொண்டு போகும். அடுத்த லெவல் அப்படிம்பாங்கல்ல, அதான் ஆல்ரெடி ஒரு இதுல போயிட்டு இருப்பீங்க, ஒரு பீக்ல இருப்பீங்க, வேணா ராசியில குரு போயிட்டு இருக்கு. இப்ப இந்த சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறனால புதிதாக தொழில் தொடங்கும் தன்மையே, பிரான்ச் சப் பிரான்ச் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி புதிய பிரான்ச்சஸ் எங்கேயாவது போய் ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கே நீங்க வந்துடுவீங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் மிதுன ராசியினருக்கு இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்பு அதிகமா கைகூடும். காரணம் என்ன, ராசிக்கு ஏழாம் அதிபதி ராசியை பார்க்கிறார், ராசியிலே இருக்கிறார், ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன். ஸோ உங்களால் உங்களுக்கு கழுத்துல மாலை போடணும், இல்ல உங்களால் இன்னொருத்தவங்களுக்கு மாலை விழுகணும் அப்படிங்கிற அமைப்பு. சுக்கிரன் வந்து பூவை குறிக்குது. ஸோ இந்த பூ வந்து உங்களுக்கு வந்து த மாலையா வந்து த கழுத்துல விழுகணும், அதாவது அலங்காரமா உங்களை அலங்காரப்படுத்திக்கணும், இல்ல உங்களால் யாரோ ஒருவர் அலங்காரப்படுத்திக் கொள்ளப்பட வேண்டும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். ஒண்ணு உங்களுக்கு மேரேஜ் ஆகும், இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸோட மேரேஜுக்கு அதிகமா இந்த மாசம் நீங்க போயிட்டு வருவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா?
ஸோ இந்த அமைப்பை வந்து சரியா பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். மற்றபடி பள்ளி மாணவர்களுக்கு இந்த நேரத்துல படிப்பு கொஞ்சம் நல்லா இருக்கும், பரவாயில்ல. ஆனா நாலாம் இடத்துல செவ்வாயும் சனியோட பார்வையும் இருப்பது ரொம்ப தவறு. படிப்பை தவிர மற்ற எல்லாத்துலயும் சந்தோஷம் இருக்குமே ஒழிய படிக்கிறதுக்கு எடுக்க மாட்டீங்க. நிறைய பேர் படிப்பை விடணும்னு நினைப்பீங்க. ஸோ கொஞ்சம் கவனமா இருந்து படிக்கிறது நல்லது. காரணம் என்ன, ராசியில இருக்கிற குரு மட்டும்தான் உங்களை கா படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல காப்பாத்துறாரு ஒழிய ராசியில குரு இருக்க சொல்ல சொல்ல தேவையில்லை அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய, அதாவது சுத்தி இருக்கிற மனிதர்கள் அனுபவங்கள் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற அமைப்பு. சரிங்களா? மற்றபடி கல்லூரி மாணவர்களுக்கு இந்த நேரத்துல படிப்பு அற்புதமா இருக்கும். அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. காரணம் என்ன, ராசிக்கு ராசியிலே குரு, ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு, ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன். ஸோ உங்க மேல வந்து படிப்பை பத்தின ஒரு அடிப்படை புரிதல் உங்களுக்கு தெளிவாகவே இந்த நேரத்துல கிடைக்கும். எந்த ஒரு சப்ஜெக்டா இருந்தாலும் ஈஸியா பாஸ் ஆயிட்டு வெளில வர மாதிரி அமைப்பு. அதே மாதிரி இந்த நேரத்துல மருத்துவ செலவுகளும் ஒரு சிலருக்கு வயதானவர்களுக்கு நடக்கும். அதுவும் குறிப்பா மோஷன் போகல, செரிமானம் ஆகல, லேசினஸா இருக்கு, அதாவது சோம்பேறியா இருக்கு, உடம்பு அசைய முடியல அப்படிங்கிற ஒரு தன்மையால உங்களுக்கு இந்த நேரத்துல மருத்துவ செலவு நடக்குமே ஒழிய மற்றபடி வேற எதுலையும் மருத்துவ செலவு நடக்காது. அதே மாதிரி சனி நாலாம் இடத்தை பார்க்கறதுனால மார்பகம் சம்பந்தப்பட்ட போய் இப்ப பத்த சம்பந்தப்பட்ட நோய் எதுவும் பெண்களுக்கு தாக்கலாம். ஸோ இந்த அமைப்பு கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி செவ்வாய் சனியோட பார்வையில இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் நீங்க தான் இந்த ராசியிலே. வேணா ராசியில குரு போகுது, ஸோ ரொம்ப நல்லவருங்கிற ஒரு பேர் எடுக்கணும். ஸோ நீங்க நெகட்டிவா போக மாட்டீங்க. நெகட்டிவா நீங்க போக மாட்டீங்கன்னா சனியோட தாக்கம் அப்ப ஏதோ ஒரு நெகட்டிவா உங்களுக்கு கொடுக்கணும் தானே அர்த்தம். அப்ப எந்த மாதிரி நெகட்டிவா இருக்கும் உங்களை, அதாவது சாக்ரிஃபைஸ் சாக்ரிஃபைஸ் ரிலேட்டடான ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு வரும். ஸோ தயவு செஞ்சு ஆழமா யோசிச்சு பெற்றோர்கள் சம்மதம் இல்லாம எந்த ஒரு முடிவும் பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா அது உங்களுக்கே ஆபத்தா வந்து முடியும். ஏன்னா சனியின் பார்வை நட்சத்திராதிபதி மேல் விழுவதும், ராசியில குரு இருப்பதும், இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதும் எதையும் சமாதானப்படுத்தி செய்து விடலாம். அதாவது நீங்க ஆக்ரோஷக்காரர், வேகக்காரர், எதையும் சமாதானப்படுத்தி விடலாம் அப்படின்னு நீங்க செயல்படுவீங்க. பட் ஆனா சமாதானத்துக்கே போகாது. அது மேற்கொண்டு மேற்கொண்டு ரிஸ்கி ஃபேக்டர்ல தான் கொண்டு போய் விடும். கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. சரிங்களா? மற்றபடி படிப்பா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், படிப்பை பத்தி பள்ளி மாணவர்கள் இந்த நேரத்துல ரொம்ப கவனமா பாத்துக்கணுங்க. ஒப்பனாவே சொல்லிடுறேன். காரணம் என்னன்னா சனி சனியோட பார்வை நாலாம் இடத்துல செவ்வாய் மேலதான் விழுகுது. ஸோ இந்த நேரத்துல மிருகசீரிச நட்சத்திர குழந்தைகள் படிப்பே வேண்டாம் அப்படிம்பாங்க. அதே விளையாட்டுத்துறையில இருக்கிற குழந்தைகள் கொஞ்சம் உடம்ப கவனமா பாத்துக்கணும். விளையாடும் போது ரொம்ப அதை எதுவும் சொல்லுவாங்களே, கவனக்குறைவால் ஏற்படும் பாதிப்பு. ஸோ கவனக்குறைவால் ஏற்படும் பாதிப்பு குழந்தைகள் இருக்கும். விளையாட்டுக்கெல்லாம் ரொம்ப நீங்க இது பண்ண வேண்டாம்.
பெற்றோர்கள் விளையாட போறாங்கன்னா கவனமா விளையாடுப்பாங்கிற ஒரு வார்த்தை சொல்றது நல்லது. சரிங்களா? அதே மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பும் நல்ல முறையில இருக்கும். இந்த நேரத்துல குழந்தைகள் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி வீட்டுல இருக்கிறது. குடும்பத்துல குழந்தைகள் பேசுறதுனால நிறைய விஷயங்கள் புரியுது. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. அதாவது குழந்தைகள் படிப்ப மிதுனராசி பெற்றோர்களாக இருந்து குழந்தைகள் இருக்காங்களா, குழந்தைகளால அற்புதமான அமைப்பு. மிதுனராசிக்காரர்களே குழந்தைகளா இருக்கீங்களா, விளையாட போகும்போதும் படிக்கும் போதும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. சரிங்களா? மற்றபடி வேலை இல்லாத மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்துல வேலை கிடைக்காது. காரணம் என்ன, சனியோட நே ஆஹ் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நேரடியான பார்வையில இருக்கு. ஸோ இந்த அமைப்பு கொஞ்சம் பத்தாத அமைப்பு தான். ஸோ எதையுமே விட்டு கொடுத்து போங்க. ஆஹ் வேலை வந்து ஒரு பயணம் சம்பந்தப்பட்ட வேலையா இருந்தா கூட எந்த ஒரு வேலையா இருந்தாலும் நீங்க பாருங்க மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்துல. சரிங்களா? அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லாமே யோகம். கையில அளவுக்கு மீறின பணம் புழங்கியே ஆகணும் இந்த நேரத்துல. ஸோ எக்கச்சக்கமான பணம் கையில குமிறதும் எதுக்கு என்னடா பண்றது அப்படின்னு தெரியாம முழிக்கிறதும் நீங்க தான். ராசிக்கு எட்டாம் இடத்தை ச சி ராசிக்கு எட்டாம் இடத்தை வந்து சுக்கிரன் பார்க்கறது வந்து ஒரு அளவுக்கு மீறின பணத்தை கொடுக்கும். அதாவது அது நேரடியான பணமா மறைமுகமான பணமான்லாம் தெரியாது, இல்ல லாட்ரி யோகமா எதுன்னு தெரியாது. பட் ஆனா அந்த பணம் உங்க கையில புழங்கணும், செல்வம் அதிகமாக குறிப்பிட்ட காலத்தில் இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. ஸோ யாரோட பணத்தையும் நீங்க எடுத்துக்கணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டியது உங்களுக்கு கிடைச்சிடும். சரிங்களா? மற்றபடி குழந்தைகள் பள்ளி மாணவர்களுக்கு படிப்பு அற்புதமா இருக்கும். அற்புதமா இருக்கும்னா என்ன, நீங்க சீட்டிங் பண்ணி தான் எல்லா வேலையும் பார்ப்பீங்க. ஸோ திருவாதிரை நட்சத்திரக்காரர் குழந்தைகள் பெற்றோர்கள் இந்த நேரத்துல இப்ப குழந்தைங்க மேல படிப்பு உண்மையிலேயே படிக்கிறாங்களா இல்ல படிக்கிற மாதிரி நடிக்கிறாங்களான்னு பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நடிக்கிறது வந்து நிலைக்காது இல்லை. ஸோ அவங்களுக்கு படிப்பு எப்படி பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கங்க. காப்பி பேஸ்ட் பண்றவங்க கூட இங்க படிச்ச மாதிரி தான் இருக்கும். பட் ஆனா உண்மையிலே என்ன கண்டென்ட்டுங்கிறத போய் பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி கல்லூரி மாணவர்கள் இந்த நேரத்துல காதல் விவகாரங்களில் அதிகமாக ஈடுபடுவீர்கள். தேவையில்லாம அதிகமா செலவு பண்ணுவீங்க. நல்ல லவ் லவ்வா நடக்காது, செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. பணங்காசுகளை செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. அது பார்ட்டியா இருக்கலாம், அனாவசிய செலவு தான் பண்ணுவீங்க. பார்ட்டி கூட என்ஜாய் பண்றது கூட இல்லை, வேஸ்ட் செலவு பண்ணுவீங்க கல்லூரி மாணவர்கள். ஸோ வேஸ்ட் செலவு பண்ணாம கொஞ்சம் நிதானமா இருந்து செயல்படுத்திக்கிறது நல்லது. சரிங்களா? மற்றபடி தாயாரோட உடல்நிலையும் தந்தையாரோட உடல் தாயாரோட உடல்நிலையும் ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். தந்தை கூட பிரச்சனை இல்லை, தாயாரோட உடல்நிலையை தான் நீங்க கவனமா பார்த்துக்கணும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். காரணம் என்ன, நாலாம் அதிபதியில நாலாம் அதிபதி வீட்டுல செவ்வாய் சனி சேர்க்கை கொஞ்சம் பாதிப்பு. சரிங்களா? மற்றபடி எதுவுமே நெகட்டிவா நடக்காது. தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புலாம் பெரிய லெவல்ல முன்னேற்றமும் இருக்காது, அதுக்காண்டி பின்தங்கியும் போயிடாது. தொழில் வந்து ஒரு நிதானமா லிபரலா போயிட்டு இருக்கும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் பாக்கியத்தை பத்தி இப்போதைக்கு ஸ்டெப் எடுக்கலாம், நல்ல முறையில திருமணம் ஆகும். அதே மாதிரி ஆல்ரெடி திருமணம் ஆனவர்களாக இருந்து வச்சுட்டு தற்காலிக பிரிவினை, அது ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காண்டி உங்க மனைவி பிரியலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு ரீசனுக்கு பிரியலாம்.
ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகளை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லா வகையிலும் ஏற்றத்தை தர மாதிரி தான் இருக்கு. காரணம் என்னன்னா, ராசியில குரு, ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன். ஸோ நீங்க எப்பவுமே குருவோட தன்மையை எப்படின்னா உள்ளதை உள்ளபடி உடைச்சு பேசுவாங்க. யாரு சங்கடப்படுறாங்க அவங்க புரிஞ்சுக்கணும், அதுதான் உங்களோட நோக்கமே. ஸோ இந்த நேரத்துல சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வர்றதுனால எப்படி சொன்னா உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறத யோசிப்பீங்க. எப்படி சொன்னா இவங்க ஏத்துக்குவாங்க, எப்படி சொன்னா இவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற அமைப்பு. சரிங்களா? திருமணமாகி வாழ்க்கை இழந்தவர்களாக இருக்கும் மிதுன ராசியினர்களுக்கு, இல்லை இரண்டாம் திருமண அமைப்பு ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும் மிதுன ராசியினருக்கு இந்த நேரத்துல இரண்டாம் திருமண வாய்ப்பு கைகூடி வரும், இயல்பாவே வரும். நீங்க தேடி போகணும்னு கூட அவசியம் இல்லை. காரணம் என்ன, இந்த சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால தேவையற்ற ஒரு வதந்திகளை பரப்புவதால் உங்களுக்கு திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியானது குழந்தை பாக்கியத்தை தான் அதிகமா ஏற்படுத்தி கொடுக்கும். அது முரண்பாடான விஷயங்களா இருக்கும். டெஸ்ட் டியூப் பேபி இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கலாம், இல்லாட்டி வேற ஒரு தொடர்பாக இருக்கும். ஒரு புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் அப்படி இல்லை. பட் ஆனா இந்த நேரத்துல கொஞ்சம் முரண்பாடான விஷயங்கள் நிறைய உங்க வாழ்க்கையில நடக்கும் எட்டாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கறதுனால. சரிங்களா? சோ எதிர்பாலினத்துல ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யாருன்னா இந்த நேரத்துல புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தான். சரிங்களா? மற்றபடி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும், அதுலலாம் ஒரு குறையும் இல்லை. அதாவது எப்படின்னா வாழ்க்கை இழந்தவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வாழ்க்கை இழக்கல எனக்கு நல்லபடியா இருக்கு ஆனா எனக்கு என்ன திருமணம் ஆகணும்னு இருந்தாலும் சரி, ஜனனகால ஜாதகத்துல திருமண யோகம் வந்துருச்சுன்னா கண்டிப்பா இந்த நேரத்துல திருமண பாக்கியம் நிச்சயம் கைகூடும். அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை. இந்த சுக்கிர பெயர்ச்சி எல்லாத்தையும் கொடுக்கும். உங்களுக்கு தெரியாத விஷயங்களையும் தெரிஞ்சுக்க வைக்கும். எது எதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேனோ அதை அத்தனையும் தெரிஞ்சு வைக்கும். ஸோ அந்த அமைப்பின் படி அடிப்படையில உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியானது யோகமான பயிற்சி தான் அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி மாணவர்களுக்கு படிப்புல கொஞ்சம் நாட்டம் இருக்காது, பெரிய லெவல்ல படிப்புல இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி நடந்துக்குவீங்க. அதே மாதிரி விளையாட்டுல போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் விளையாடுங்க. சனி செவ்வாய் பார்வை உங்களுக்கு படிப்புல நாட்டம் இருக்கும், ஆனா விளையாட்டுல நாட்டம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா உடம்ப முக்கியமா பாத்துக்கோங்க. காரணம் என்ன, சின்ன விபத்து கூட உங்களுக்கு எலும்பு அந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுத்தாலும் கொடுக்கும். சரிங்களா? முக்கியமா பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் வந்து ஒரு நடுத்தர வயதினர்களுக்கு வரும் ஒரு சிலருக்கு. காரணம் என்ன, கேது ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறது வந்து அதிக அலைச்சலால் ஹீட் ஆகி உடம்பு ஹீட் ஆகி வர்ற ப்ராப்ளம். உடம்பு ஹீட் ஆகி கொப்பளம் வருது, உடம்பு ஹீட் ஆகி பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் வருது, இல்லை உடம்பு அதிகமாக உஷ்ணத்தை வெளிப்படுத்துனால உடம்பு உருகிறது, இந்த மாதிரி பிரச்சனை வரும். இதுக்கு அனைத்துக்கும் கேது தான் காரணம் இல்லையோ, சுக்கிரன் காரணம் இல்லை. ஸோ இந்த பாதிப்பு இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.